ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாம மகிமையுடையதாக. இந்த ஜெயத்தின் நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேதபகுதி யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். நீதாமே இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு இருதயத்துக்கும் ஏற்ற வார்த்தையை நீங்கள் தாமே தர வேணுமா ஜெபிக்கிறோம். இதை தியானித்து இதன்படியே நடக்க எங்களை உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல் நமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதா. இயேசு இந்த உலகத்திலே வந்து மனிதனுக்கு சமாதானம் உண்டு பண்ணும்படியாக வந்தார். பாவத்திலும் சாபத்திலும் ஆமென் அமிழ்ந்து போயிருந்த ஜனங்களை மீட்டு அவர்களுக்கு சமாதானத்தை கொடுப்பதற்கு இயேசு வந்தார், இந்த உலகத்திலே வந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே பாவம் இருக்குமானால் சமாதானம் எடுபட்டு போகும். இந்த பாவம் இருக்கிற இடத்துல சமாதானம் இருக்காது. துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று தேவன் சொல்லுகிறார். எனவே துன்மார்க்கர்களுக்கு சமாதானம் இல்லை. பாவம் இருக்கிற இடத்துல சமாதானம் இருக்க முடியாது. சமாதானமும் பாவமும் ஒரே இடத்துல இருக்க முடியாது. பாவம் நம்முடைய சமாதானத்தை கெடுத்து போடுகிறது. தேவனோடு உள்ள நல்ல உறவை பாவம் கெடுத்து போடுகிறது. எனவே நாம் முதல்ல செய்ய வேண்டியது சமாதானத்துக்காக பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசுடத்தில் வர வேண்டும். இயேசுடத்தில் பாவத்தை அறிக்கையிட்டு அதன் மூலமாக ஜெயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இயேசு நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார். பாவங்களை மன்னித்து பாவத்திலிருந்து விடுபடும் போது மனிதனுக்கு பெரிய சமாதானம் உண்டாகிறது. அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பெரிய சந்தோஷம், இந்த உலகத்திலேயே பெரிய சந்தோஷம் சமாதானம் தருவது ஆமென் பாவத்திலிருந்து விடுபடும் போது இயேசு ஒருவர் தான் நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை மீட்டுக்கொள்ள முடியும். இயேசு சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். இந்த உலகம் ஆமென் சமாதானம் இல்லாமல் இருக்கிறது. உலகத்தில் உள்ள ஜனங்கள் பெரிய ஐஸ்வர்யவான்களாக இருப்பாங்க. ஆனால் ராத்திரி நேரத்தில் தூக்கம் வராது. அதுக்காக அவங்க மதுபானங்களை அருந்தி அவங்க தூங்க வேண்டியதாக இருக்கிறது. அது சமாதானம் இல்லை. இந்த உலகத்தில் எல்லாம் இருக்கிறது, இருந்தாலும் சமாதானம் இல்லை. அதுக்கு தேவன் தான் தர முடியும். இந்த உலகத்திலே மனிதர்கள் கடந்து செல்லும்போது தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆஸ்தி, ஐஸ்வர்யம், சொத்துக்களை வச்சுட்டு போவாங்க. இயேசு சொன்னார், உங்களுக்கு சமாதானத்தை தருகிறேன். இயேசு இந்த உலகத்திலிருந்து எடுபட போகிறார். இந்த உலகத்தின் மக்களுக்காக, உலகத்தினுடைய பாவத்துக்காக, உலக மக்களுடைய பாவத்துக்காக அவர் பலியாக போகிறார்.
எனவே அந்த நேரத்தில் சொல்கிறாரு, உங்களுக்கு நான் வந்து சமாதானத்தை தருகிறேன். தன்னோடு இருந்த சீசர்களை பார்த்து சொல்கிறாரு, ஆமென், சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன். ஆமென். அவர் வேற ஒன்றும் வச்சுட்டு போகலை. சமாதானம் இருந்தாலே எல்லாமே நமக்கு கிடைத்து விடும். சமாதானம் தான் பெரிய பரிசாக இருக்கிறது. உலகத்தில் என்ன இருந்தாலும் சமாதானம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. ஆமென். சமாதானம் இல்லாமல் தான் மனிதர்கள் ஆமென் பல எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாங்க. ஆமென். தற்கொலை செய்து கொள்வது, ஆமென், தங்களை வருத்தி கொள்வது, பலவிதமான ஆமென் காரியங்களை செய்வது சமாதானம் இல்லாத காரணத்தினால்தான். எப்படியாவது சமாதானத்தை பெற்றுக்கொள்ளணும், அதுதான் மனிதனுடைய முயற்சியாக இருக்கிறது. நம்முடைய சமாதான கேட்டுக்கு ஒரு காரணம் பாவமாக இருக்கிறது. ஒரு காரணம் பாவமாக இருக்கிறது. அந்த பாவத்திலிருந்து விடுபடும் போது சமாதானம் உண்டாகிறது. அடுத்து வந்து பல காரணங்கள் இருக்கிறது. நம்முடைய சமாதானம் கெட்டு போவதற்கு பல காரணங்கள். இந்த உலகத்தில் உள்ள நெருக்கங்கள் நம்முடைய சமாதானத்தை கெடுத்து விடும். எனவே இயேசு சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தையே உங்களை வைத்து விடுறேன். தேவனுடைய சமாதானம், இயேசுவுடைய சமாதானம். அந்த சமாதானம் அந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, அது நிரந்தரமான சமாதானம். இந்த உலகத்திலே பாவத்திலிருந்து விடுபடும் போது ஒரு மனிதனுக்கு சமாதானம் உண்டாகும். அவன் அதன் மூலமாக பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. அடுத்து வந்து வியாதி என்னும் வியாதியில் இருக்கும்போது சமாதானம் கெட்டு விடுகிறது. வியாதியோடு இருக்கிறவங்களுக்கு சமாதானம் கெட்டு விடுகிறது. இயேசுடத்தில் வரும்போது வியாதியிலிருந்து விடுதலை உண்டாகுது. இந்த உலக பிரச்சனையில், கடன் பிரச்சனையில் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு ஆமீன் சமாதானம் இருக்காது. இந்த மனிதர்களுடைய நெருக்கத்தினாலே ஆமீன் சமாதானம் இல்லாமல் போகிறது. எனவே சமாதானம் ஆமீன் மிகவும் முக்கியமானதாக இருக்குது. மனிதர்கள் தேடுகிறது சமாதானத்தான். எப்படியாவது சமாதானம் கிடைக்குமா, எங்கேயாவது போனால் சமாதானம் கிடைக்குமா, எங்கேயாவது ஆமீன் நம்ம நடந்து போய் ஆமீன் நம்முடைய பிரார்த்தனைகளை செலுத்தியாச்சுன்னா நமக்கு சமாதானம் கிடைக்குமா என்று மனிதர்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கும் போது இயேசு சொல்லுகிறார், இங்கே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறேன். நீங்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும், என்ன போராட்டத்தில் இருந்தாலும், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். இளைப்பாறுதல்னா சமாதானம், சந்தோஷம், ஆமென், மன அமைதி எல்லாமே அதுக்குள்ளே அடங்கி இருக்கிறது. எனவே சமாதானத்தை இயேசு வைத்து போயிருக்கிறார். அந்த சமாதானம்னா என்ன பிரச்சனை இருந்தாலும் நமக்குள்ளே தெய்வீக ஆமென் சமாதானம் இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் தேவனுடைய சமாதானம். இந்த உலகத்தில் இருக்கிற சமாதானம் இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற சமாதானம்னா ஆமீன் பல ஆமீன் சமாதான கேடுகள் வரும்போது, நான் ஏற்கனவே சொன்னது போல மனிதர்கள் மதுபானத்தை நாடுகிறார்கள், அல்லது ஒரு சினிமா பார்க்கணும், அல்லது ஒரு டூர் போகணும். இதெல்லாம் வந்து டெம்பரரியாக நமக்கு சந்தோஷத்தை தருகிறது, தற்காலிகமாக சந்தோஷத்தை தருகிறது. அந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பு திரும்பவும் பழையபடிக்கு சமாதானம் இல்லாமைக்கு வருகிறது. இயேசுடைய சமாதானம் அப்படி அல்ல. இந்த உலகம் கொடுக்கக்கூடாததும் எடுக்கக்கூடாததுமான சமாதானம். அவ்வளவு நம்ம நித்திய சமாதானம் அல்லது தேவனுடைய சமாதானம். அது பரிபூர்ணமான ஒரு சமாதானம், பரிபூர்ண சமாதானமாக இருக்கிறது. ஆமாம், நமக்குள்ளே பரிபூர்ணமான சமாதானத்தை உண்டு பண்ணுகிறது. தேவனுடைய சமாதானம் என்பது ஆமென் பரிபூர்ண சமாதானத்தை உண்டு பண்ணும். அது வந்து முழு சமாதானம், அதாவது பெர்ஃபெக்டான ஒரு சமாதானம். அந்த சமாதானம்தான் நமக்கு வந்து பூர்ணமாக நமக்குள்ளே இருந்தாச்சுன்னா நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். அந்த சமாதானம் நமக்கு சந்தோஷத்தை கொண்டு வருகிறது, முழு சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. அந்த சமாதானம் தேவ சமாதானம். தேவன் அந்த சமாதானத்தை நமக்கு தருவதற்கு விரும்புகிறார். நம்ம அவரிடத்தில் வந்தால் போதும், வந்து கேட்டால் போதும், நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவரோடு ஒப்புரவாகினா போதும், அந்த சமாதானம் நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. எனவே அந்த சமாதானத்தை நாடி தேடுகிறவளாக இருக்கணும். இயேசுவை தேடணும். இயேசுவை தேடியாச்சுன்னா அந்த சமாதானம் நமக்கு கிடைத்து விடும். இயேசு அந்த ஆசாரியர்கள் ஜனங்களை ஆசீர்வதிக்கும் போது இந்த சமாதானத்தை கூறி ஆசீர்வதிக்கும்படியாக கட்டளையிட்டார். அந்த அவங்க எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து இப்படி சொல்லுகிறது. ஆசாரியர்கள் ஜனங்களை ஆசீர்வதிக்கும் போது சொல்ல வேண்டியது என்னன்னா, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். தேவனுடைய சமாதானம். அப்போ அந்த அவங்க ஆமென் ஆசாரியர்கள் கூறும்போது அந்த ஜனங்கள் ஆமென்னு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த சமாதானம் கிடைக்கிறது. அப்போ கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். நமக்குள்ளே தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய ஒளி வந்துன்னா நமக்கு நித்தியமான ஒரு சமாதானம், பூர்ணமான ஒரு சமாதானம், முழுமையான ஒரு சமாதானம். அதன் மூலமாக பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. அந்த சந்தோஷத்தை இயேசு தான் தர முடியும். இயேசுடத்தில் வந்தாச்சுன்னா அந்த சந்தோஷம் தருவார். எனவே நம்முடைய தேவனுடைய பிரசன்னமாகுதலை நாம் விரும்பணும். நம்முடைய ஆமென் கர்த்தர் தம்முடைய முகத்தை உண்மையில் பிரசன்னமாக்கி, அவருடைய முகத்தினுடைய பிரசன்னம் நமக்குள்ள வந்தாச்சுன்னா சமாதானம் வந்துவிடும். எனவே சமாதானத்துக்கு ஆமென் தேவனுடைய முக பிரசன்னம் நமக்குள்ளே கடந்து வருவது அவசியமாக இருக்குது. தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய ஆமென் தேவனுக்கும் நமக்கு நல்ல உறவு, பரிசுத்த ஆவியா நம்மோடு பேசுகிற அனுபவம். ஆமென் அந்த அனுபவம் இருந்தாச்சுன்னா பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிற அனுபவம். அந்த அனுபவம் இருக்கும்போது தேவனுக்கும் நமக்கு நல்ல உறவு இருக்கிறது. அந்த உறவின் மூலமாக நம்ம தேவனோட ஐக்கியமாக இருக்கிறோம். தேவனோட ஐக்கியமாக இருக்கும்போது நமக்கு பூர்ணமான சமாதானம். அப்போ இயேசு இந்த உலகத்தில் வந்தது பாவத்திலிருந்து ஜனங்களை மீட்டு தேவனோடு உள்ள உறவிலே, ஆமென், தேவனோடும் மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள ஒப்புரவாகுதலை உண்டாக்கி தேவனோடு நம்ம உறவாடும்படியாக ஆமென் தம்முடைய இரத்தத்தையை சிந்தி நம்மை மீட்டு தேவனுக்கு உகந்தவர்களாக மாற்றினார். பாவம் உலகத்தில் வந்தபோது தேவனுக்கும் மனிதனுக்கும் இருந்த உறவு கெட்டு போயிடுச்சு. அதை இயேசு சீர்படுத்தி தன்னுடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவமரை நம்மை கழுவி சுத்திகரித்து தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவிலே நம்மை பூரணப்பட வைக்கிறார். இயேசு இந்த உலகத்தில் அதுக்கு தான் வந்தார். இயேசு வரும்போதே அவரை குறித்து சொல்லப்பட்டது, இந்த உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொல்லப்பட்டது. எனவே இயேசுடைய வருகை, இயேசு இந்த உலகத்தில் வந்தது, வந்து ரத்தம் சிந்தினது நமக்காக என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து அதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதத்தில் நம்ம வரும்போது இந்த சமாதானத்துக்கு நம்ம வந்து பாத்திரவான்களாக மாறுகிறோம். அங்கே ஏசாயா 9ஆம் அதிகாரம் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது. இயேசு வருவதற்கு முன்னதாகவே நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார் என்று சொன்ன இல்லை, அது அநேக அவருடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சமாதான பிரபு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 9 கடைசி பகுதி சமாதான பிரபு. அவருடைய பெயர்களில் ஒன்று சமாதான பிரபு. அவருக்கு அநேக பெயர்கள் இருக்கிறது. அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. இவர் சமாதான காரணராக இருக்கிறார். இந்த உலகத்தில் மனிதர்கள் பாவம் செய்து இழந்து போன சமாதானத்தை திரும்ப கொண்டு வருவதற்காக இயேசு வந்தார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று இயேசுவே சொன்னார். ஆமாம், இழந்து போனவங்கன்னா இந்த உலகத்தில் பாவத்தினாலே அவன் தேவனுடைய அவன் கிருபையில இழந்து போனவர்களை அவன் திரும்பவும் ரட்சித்து அவருடைய சமூகத்தில் கொண்டு வருவதற்காக தான் இயேசு வந்தார். எனவே அவர் வந்து சமாதான காரணராக இருக்கிறார். அவருக்கு சமாதான பிரபு, சமாதானத்தை தருகிற தேவன், அவன் சமாதானத்தை தருகிற ராஜா. அவர் வந்து சமாதானத்தின் ராஜா. அப்படி வந்து ஆமென் எல்லா விதத்திலும் மனிதர்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். எந்த நிலைமையில இருந்தாலும் மனிதர்களுடைய நிலைமையை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர் இயேசு ஒருவர் தான். எனவே இயேசு நமக்கு சமாதானத்தை தருகிறார். அவருடைய சமாதானத்தையே வைத்து போயிருக்கிறார். அவரிடத்தில் வந்தாச்சுன்னா இன்றைக்கு என்ன நிலைமையில நம்ம இருந்தாலும், ஒரு பாவத்தினால நமக்கு சமாதான குறைவு ஏற்பட்டிருந்தாலும், எந்த நிலைமையில வந்து சமாதானம் இல்லாமல் இருந்தாலும், வியாதியினால் சமாதானம் இல்லாமல் இருந்தாலும், கடன் பிரச்சனையினால் சமாதானம் இல்லாமைனாலும், என்னதோ ஒரு பெரிய பிரச்சனை நம்ம விரட்டி கொண்டு இருக்கிறது, சாத்தான் நம்முடைய சமாதானத்தை கெடுத்துட்டானாலும் தேவன் சமாதானம் தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அடுத்து வந்து சங்கீதம் 29ஆம் அதிகாரம் 11 படி சொல்லுகிறார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். தேவன் தான் சமாதானத்தை கொடுக்கிறது. கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார். முதல்ல பலன் தருவார். நல்ல எந்த சூழ்நிலையும் நம்ம சமாளிக்கக்கூடிய பலனை தேவன் தருவார். நம்ம சோர்ந்து போகும்போது, ஆமென், உடல் அளவிலே பலவீனப்படும் போது, ஆமென், ஆவிக்குரிய நிலைமையில சோர்ந்து போகும், அவர் நமக்கு பலன் தந்து கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிறார்.
எனவே அவர் வந்து நமக்கு சமாதானத்தை தருகிற தேவன். கர்த்தர் தான் சமாதானத்தை தர முடியும். இந்த உலகம் எந்த விதத்திலும் நமக்கு சமாதானத்தை தர முடியாது. அவர் அந்த நித்திய கண்மலையாக இருக்கிறார், சமாதான பிரபுவாக இருக்கிறார். ஆமீன். அவர் அந்த சமாதானத்தை தந்தால் ஒருவரும் எடுத்துக்கொள்ள முடியாது, ஒருவரும் எடுக்கக்கூடாத சமாதானம். அந்த சமாதானம் நிலைத்திருக்கிறதா இருக்கிறது. அந்த சமாதானத்தை அவர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஆமீன். அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து நம்ம ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனது உருகிற கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ வந்து மலைகள் விலகி போகலாம். இந்த உலகத்தில் நம்ம மலை போல நம்பினவர்கள் கூட நம்மை கைவிடலாம், மனிதர்கள் கைவிட்டு விடுவாங்க. மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம், இருந்த இடமே தெரியாமல் போகலாம். ஆனால் தேவனுடைய கிருபை நம்மை விட்டு விலகாமல் இருக்கும். தேவ கிருபை இருந்தாலே நம்ம ஆமென் நல்லவங்க தான், ஆசீர்வாதத்தை பெற்றவங்க தான். ஆமென். நான் கிருபை பெற்றவளே வாழ்க என்று மரியாளுக்கு சொல்லப்பட்டது. ஆமென். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற போது அவங்களுக்கு அப்படி சொல்லப்பட்டது. நமக்கு கிருபை, தேவனுடைய கிருபை நம்முடைய சாமர்த்தியத்தினால் அல்ல, நம்முடைய நற்பண்புகளினால் அல்ல, நாம் அதற்கு தகுதி உள்ளவர்களானபடினால் அல்ல. தேவன் கிருபையாக நமக்கு சமாதானத்தை தருகிறார், கிருபையாக ஆசீர்வாதங்களை தருகிறார், கிருபையாக சுகத்தை தருகிறார், கிருபையாக ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லி வழி நடத்துகிறார். நம்ம கடக்க முடியாத இடங்களெல்லாம் கடப்பதற்கேற்ற பலனை தருகிறார். அப்படியே அதுதான் தேவனுடைய கிருபை. நமக்கு தகுதி இல்லாமல் இருந்தபோதும் அந்த தேவனுடைய கிருபையினால தான் இதெல்லாம் நாம் கடந்து வந்தோம். நம்ம வந்து கடந்து வந்த பாதைகளை பார்க்கும்போது ஆமென் எவ்வளோ நன்றி சொன்னாலும் மதியாகாது. அவ்வளோ பெரிய நெருக்கமான நிலைமையில இந்த சூழ்நிலையை எப்படி கடந்து செல்வோம் என்று நம்ம இருந்தபோது தேவனுடைய கிருபையினால் அதை கடந்து வந்திருக்கிறோம். சமாதானத்தினால் உடன்படிக்கை செஞ்சிருக்கிறார். தேவன் உடன்படிக்கையை ஒரு நாளும் மாற்ற மாட்டார். மனிதன் மாறி போகலாம், மனிதருடைய பிராமிஸ்கள், அந்த வாக்குத்தத்தங்கள் மாறி போகலாம், மனிதர்கள் சொன்ன வார்த்தைகள் மாறி போகலாம். ஆனால் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமல் இருக்கும், அப்படின்னு நிலையாக இருக்கும். ஆமென். தேவனுடைய சமாதானம் நமக்கு நிலையாக இருக்கும். உண்மையில் மனது உருகிற கர்த்தர் சொல்லு. ஏன்னா அவர் மனது உருகிற தேவன், அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்ய சம்மனராக இருக்கிறார். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அந்த மனதுருகிற தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், அந்த உலகத்தில் என்ன மாறினாலும் மனிதர்கள் மாறலாம், நம்ம மலை போல் நம்பினவங்க மாறலாம், மலைகளே ஆமென் மாறி போகலாம், ஆமென் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம். என்ன சூழ்நிலைகள் மாறினாலும் தேவன் மாறாதவராக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்று என்று மாறாத தேவன், அவர் நமக்கு சமாதானத்தை தருகிறவராக இருக்கிறார். அப்படி வந்து அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தேவனுடைய பாதத்திலே காத்திருப்போமாக. அடுத்து வந்து நம்முடைய பிள்ளைகளால் நம்ம சமாதானம் உண்டாகிற சமாதானம் பெரிதாக இருக்கும். ஏசாயா 54:13, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். இது பெரிய வாக்குத்தத்தம். பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பாங்க. கர்த்தரே அவங்களுக்கு போதித்து நடத்துவார், அவங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார், அறிவை கொடுப்பார், அவங்க நடக்க வேண்டிய வழிகளை எல்லாம் அவரே போதிப்பார். போதித்து அவங்களோட பிள்ளைகளினால் நமக்கு பெரிய சமாதானம் உண்டாகும். பிள்ளைகள்னால நமக்கு பெரிய இந்த தொந்தரவு இல்லாமல் ஆமாம் பெரிய சமாதானம் உண்டாகும் என்று வேதம் சொல்கிறது. எனவே ஆமாம் எதை குறித்தும் நம்ம கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயப்பட வேண்டாம், தேவன் நம்மோடு இருக்கிறார். நாம் என்ன அப்போ வந்து ஆமென் பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். எரேமியா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் என்று சொல்லப்படுகிறது. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆமென். என்னால் ஒன்றுமே முடியாது, இந்த தீர்க்கதரிசன ஊழியத்தை எல்லாம் செய்ய முடியாது, இது பெரிய கஷ்டமாக இருக்குது, இந்த ஜனங்களெல்லாம் ரொம்ப மோசமானவங்களாக இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட போய் நாம் எப்படி நான் சொல்ல முடியும் அப்படின்னு அவர் தயங்கின போது, நான் சின்ன பிள்ளையாக இருக்கிறேனே அப்படின்னு சொன்ன உடனே, நீ பயப்படாத, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆமாம், உன்னை காக்கும்படியாக நான் உன்னுடனே இருக்கிறேன். அப்படி வந்து அவர் சொல்லி அவரை தேற்றுகிறதை நம்ம பார்க்கணும். ஆமாம், தேவன் நம்மை கைவிடுகிற தேவன் இல்லை, நம்மோடு கூட இருக்கிற தேவன், எப்போதும் கூட இருக்கிற தேவன். நம்ம அதிகமாக தியானிக்கிற வசனம் ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். பயப்படாத, நான் உன்னோட இருக்கிறேன். தேவன் நம்மோடு இருந்தாச்சுன்னா நான் யார் நமக்கு எதிராக நிற்க முடியும்? யார் எதை நமக்கு செய்ய முடியும்? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன். அப்போ முதல்ல பயப்படாத, அடுத்து திகையாத, அடுத்து நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினாலே உன்னை தாங்குவேன். எந்த சூழ்நிலை வந்தாலும் பயப்படாத. பயம்தான் நம்ம வந்து அநேக சூழ்நிலையில் நம்ம தோற்று போக பண்ணுகிறது. பயம். தைரியமாக இருக்கணும். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்களுக்கு தைரியத்தை விட்டு விடாதிருங்க. தைரியமாக இருக்கணும், பயப்படக்கூடாது. பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னோட இருக்கிறேன். தேவன் நம்மோடு இருக்கிறார். இல்லாமல் இருந்தாச்சுன்னா இந்த பாதைகளை, கடினமான பாதைகளை, நாம் கடந்து வந்த பாதைகளை நம்ம கடந்து வந்திருக்கவே முடியாது. தேவன் நம்மோடு இருக்கிறதுனால தான் நம்ம கடந்து வந்திருக்கோம். திகைத்து போகாதே, நான் உன் தேவன். அவர் பெரியவர், சர்வ வல்லமை உள்ளவர், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினாலே உன்னை தாங்குவேன். அது தொடர்ந்து சொல்லப்படுகிற அநேக காரியங்கள். அந்த இங்கே வந்து தேவன் எவ்வளவு நமக்கு அக்கறை, உண்மையில் நம்ம அக்கறை உள்ளவராக இருக்கிறார், எதிரிகளை எவ்வளவு தாழ்த்துகிறார் என்பதை அவன் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு விரோதமாக இருந்தவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்று சொல்லி இருக்கு. ஆமென். 12ஆம் வசனம் சொல்லுகிறது, ஏசாயா 41:12, உன்னோடை போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். இப்படி பயங்கரமான வாக்குத்தத்தம் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். எங்கே பார்த்தாலும் பயப்படாத, திகையாத, கலங்காத அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த யோவான் நம்ம படித்த வசனத்திலும் யோவான் 14:1 சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதால் தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாக இருங்கள், கலங்காதீங்க. அந்த நம்ம படித்த யோவான் 14:27 கடைசி பகுதி சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமல் இருப்பதால். இயேசு நம்மோடு இருக்கிறார். இயேசு மரித்து போன தேவன் அல்ல, அவர் மரித்து உயிர்த்தெழுந்த தேவனாக இருக்கிறார். மரித்தும் உயிர் பெற்ற தேவன். அவர் நேற்று இன்று மாறாதவராக இருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கும் உயிருள்ளவராக இருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர், அவரோட வாக்குகள் ஒன்றுமே மாறி போவதில்லை. அப்படிப்பட்ட பெரிய தேவன் நம்மோடு இருக்கும்போது நம்ம ஒரு நாளும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. யோவான் 16:33 சொல்லுகிறது, யோவான் 16:33, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நிறைய காரியங்களை இயேசு சொல்லுகிறார். அவருடைய கடைசியாக தேவன் இந்த உலகத்தை விட்டு எடுபடுவதற்கு முன்னதாக அநேக காரியங்களை தம்முடைய சீசலுக்கு சொன்னதில் சொல்கிறாரு. நிறைய பிரச்சனைகள் வரும், உங்களுக்கு போராட்டங்கள் வரும், எல்லாவற்றையும் தாண்டி நான் உங்களுடனே இருக்கிறேன்னு சொல்கிறார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாகி இருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த உலகத்தில் பலவிதமான உபத்திரவங்கள் வரக்கூடும். இந்த உலகத்தை நான் ஜெயித்துட்டேன், அதனால் நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். யோவான் 20:19 சொல்லுகிறது, வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீசர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதருக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம். ஆமீன். இயேசு தான் சிலுவையில் அறையப்பட்டாச்சு. இயேசு சிலுவையில் அறையப்பட்டாச்சு. சீசர்கள் எல்லாம் பயந்து நடுங்கி இருக்கிறாங்க. யூதர்கள் என்ன வேணும்னாலும் செய்வாங்க, நியாயம் இல்லாமலே இயேசுவை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. ஆமீன். அப்படி ஆமீன் சிலுவையில் அறைஞ்சவங்க நம்மளையும் எது வேணாலும் செய்யலாம் அப்படின்னு உள்ள ஒரு சூழ்நிலை வந்தபோது ஆமீன் சீசர்கள்லாம் பயந்து நடுங்கி அந்த ஆமீன் அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. பூட்டி இருக்கிற வீட்டுக்குள்ளே இயேசு வந்தார். இயேசு நம்ம என்ன சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதை பார்த்து ஆமீன் யாரும் உதவி செய்யாத சூழ்நிலையிலும் அவர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சீசர்களுக்கு சொன்னவர் ஆமீன் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்னு சொன்னவர். அவர்கள் பயப்பட்டு நடுங்கி இருந்த நேரத்திலே அவர்கள் உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொன்னார். சமாதானம் என்று சொல்லி ஆமீன் இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்புனது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். அப்போ இந்த 21 அது சொல்லப்பட்டிருக்குது. உங்களுக்கு சமாதானம், சமாதானம் இல்லாத சூழ்நிலையில் ஆமென் அவர்களுக்கு சமாதானத்தை சொன்ன தேவன் ஆமென் நமக்கு இன்று சமாதானத்தை சொல்லுகிற தேவனாக இருக்கிறார். நம்ம ஒரு பிரச்சனையை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பிரச்சனை இருந்தாலும் இயேசுடைய பாதத்தில் வந்து ஆமென் நம்முடைய பாரங்களை இறக்கி விட்டு ஆமென் அவரோடு நம்ம ஜெபிக்கும் போது எல்லா பாரத்தையும் அவரிடத்தில் வைத்திருக்கும் போது எல்லா புத்திக்கும் மேலான ஒரு சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் சிந்தனைகளையும் ஆட்கொள்ளும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆமென். அது பிலிப்பியர் 4:7 நம்ம படிக்கிறோம். ஆமென். சீசர்கள் பயந்து நடுங்கி இருந்தபோது அவர்களுடைய பிரச்சனையை போக்குவதற்காக இயேசு அவர்கள் நடுவில் நின்று ஆமென் அவர்களுக்கு சமாதானத்தை சொன்ன தேவன் இன்றைக்கும் உயிருள்ளவராக இருக்கிறார். நமக்கும் அவர் சமாதானத்தை தருவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எனவே நம்ம அவர்களுடைய சமாதானத்தை நம்ம இழந்து போக வேண்டாம். அவரிடத்தில் வருவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே.
சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே, சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே.
சமாதான காரணர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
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 தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே.
தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே, தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே.
தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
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 அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே.
அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே, அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே.
அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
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 இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, எனது ஆசையெல்லாம் நீங்க தானே.
இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, எனது ஆசையெல்லாம் நீங்க தானே, இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே.
இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
இயேசு நீங்க இருக்கையில
எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள் வாழ்பவரும் நீங்க தானே. எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள் வாழ்பவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போதும் கர்த்தாவே உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம், வந்து உம்முடைய வசனத்தை தியானித்து இருக்கிறோம் கர்த்தாவே. அந்த வசனங்கள் மூலமாக எங்களோடு நீ பேசியிருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த உலகம் சமாதானம் இல்லாமல் இருக்கும்போது உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு தந்திருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. ஆமென். சமாதானத்தை இழந்து இந்த ஜெபத்திலே பங்கு கொண்ட ஒவ்வொருவருக்கும் ஹல்லேலூயா தேவன் தாமே சமாதானத்தை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. பாவத்திலே நம்மை அமிழ்ந்திருக்கிறவர்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி பரிபூர்ணமான சமாதானத்தை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். பூர்ண சமாதானம் அவர்களுக்குள்ளே கடந்து வர வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. வியாதியோடு இருக்கிறவர்களை சுகமாக்கி சமாதானத்தை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எப்பேற்பட்ட வியாதியும் சுகமாக்க நீர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறபடியால் உமக்கு சோத்திரம். நீங்கள் தாமே அற்புதங்களை அதிசயங்களையும் செய்கிற தேவனாக இருக்கிறபடியால் உமக்கு சோத்திரம். கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கணுமா ஜெபிக்கிறோம். மனிதனுடைய நெருக்கங்களில் இருக்கிறவர்களை அந்த நெருக்கங்களை விடுதலையாக்கணுமா ஜெபிக்கிறோம். அலுவலக இடங்களிலே தேவன்தாமே ஒவ்வொருவரையும் எந்த பிரச்சனையும் இன்றி பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். சமாதானத்தோடு பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லா இடங்களிலும் உடைய சமாதானம் உண்டாயிருக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. நீதாமே பெரிய காரியங்களை செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உடைய சமூகத்தில் தருகிறோம். சகல துதி கனமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.